மெயினாக இந்த வீடியோ நம்ம எதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம்னா, ப்ராஜெக்ட்டில் டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு எப்படிப்பட்ட வீடு கிடைக்கும், டுவெண்ட்டி லேக்ஸ் வில்லா கொடுக்குறோங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் எப்படிப்பட்ட வீடு கிடைக்குங்கிறது நம்ம இந்த வீடியோ மூலியமாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோங்க. பட்ஜெட்டோட வில்லா பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் சென்ட் லேண்டில் ஒரு நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் நம்ம பில்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்க. ஸோ நம்ம ஈஸ்ட்டில் மெயின் ரோடு வச்சிருக்கோம். உள்ளே வந்த உடனேங்க ஒரு எயிட் பை டுவெல் ஹால் சைஸும் செவன் பை எயிட் சைஸஸ் கிச்சனும் கொடுத்துருக்கோங்க. அந்த ஸோ தேர்ட்டி தௌசண்ட் ஃபேமிலி இன்கம் இருந்தாலே போதும். இப்போ உங்கள் பட்ஜெட் ஒரு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு டூ பிஹெச்கே பார்க்குறீங்களா? காமன் வாஷ்ரூம் கொடுத்துருக்கோம் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும். டென் பை டென்னுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோங்க. ஒன் ஆர் டூ லேக்ஸ் ஆட் பண்ணீங்கன்னா இதே பிளான் எடுத்து டூ பாயிண்ட் ஃபைவ் சென்ஸுக்கு நம்ம பிளான் பண்ண முடியும்.
ஓகே.
நம்ம வந்துட்டு நீங்கள் இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் சரிங்க, ஒன்றரை கோடிக்கு வாங்கினாலும் சரிங்க, எங்ககிட்ட ப்ராஜெக்ட் குவாலிட்டி சேம்.
இப்போ ரெண்டு வீடு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெடி டு மூவ்ல இருக்கு.
இது ரெண்டுமே ரெடி டு ஆக்குப்பைங்க.
சார்,
So two B H K.
K K பில்டர்ஸோட Vipasha Homes, K K பில்டர்ஸோட கன்ஸ்ட்ரக்ஷனில் நல்ல கம்மியான பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு பர்ஃபெக்டான ப்ராஜெக்ட்டுங்க. இது தவிர பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாளே, இன்னும் சொல்லணும்னா கொஞ்சம் மாதங்கள்லையே இங்கே இருந்த எல்லா சைட்ஸுமே வந்துட்டு சோல்ட் அவுட்டுங்கிற நிலமையில இப்போ வந்து ரொம்ப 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 ஃபியூ பிளாட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். டுவெண்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்லேயே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீடு, அதுவும் இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டில் எப்படி இருக்கும்? இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரி பண்ணி கொடுக்குறோம், then thirty two lakhs, thirty five லேக்ஸ்னு வேரியட் பட்ஜெட்டில் இங்கே வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஹரி சார் வித். வணக்கம் சார்.
ஸோ மெயினாக இந்த வீடியோ நம்ம எதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம்னா, இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லாம் இருப்பீங்க, வெளியூரில் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட்டில் டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு எப்படிப்பட்ட வீடு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம டுவெண்ட்டி லேக்ஸ் வில்லா கொடுக்குறோங்கன்னு சொல்ல முடியும்.
ம் ம்
ஆனால் எப்படிப்பட்ட வீடு கிடைக்குங்கிறது நம்ம இந்த வீடியோ மூலியமாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோங்க. ஒன்னேகால் சென்ட் லேண்டில் ஒரு நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் நம்ம பில்டப் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஓகே ஓகே சார்.
இப்போ நம்ம வில்லாவே ஒன்று பார்த்துடலாங்க, சரிங்களா? யா
ஒன்னே கால் சென்ட் தாங்க. பட் ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்க்கும்போது ரொம்ப பெரிய வீடு மாதிரி இருக்குது இந்த வீடு.
எஸ் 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 ஸோ வீடோட ஃபேஸிங் வந்துட்டு ஈஸ்ட் ஃபேஸிங்க. ஸோ நம்ம ஈஸ்ட்டில் மெயின் ரோடு வச்சுருக்கோம்.
ஓகே
வந்த உடனேங்க ஒரு எயிட் பை டுவெல் ஹால் சைஸும் தென் வந்துட்டு அப்படியே அதுக்கு அட்டாச்சான ஒரு வா கிச்சன் சைஸ் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓகே
நம்ம ஒரு செவன் பை எயிட் சைஸஸ் கிச்சனும் கொடுத்துருக்கோங்க. இதுக்கு பேரலி அடுத்த ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten by ten bedroom with attached வாஷ்ரூமோடு கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதுதாங்க நம்ம டுவெண்ட்டி லேக்ஸுக்கு இவ் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் சிஆருக்கு எடுத்தாலும் சரிங்க, டுவெண்ட்டி லேக்ஸ் வாங்கினாலும் சரி, கேகே பில்டர்ஸ் யூஸ் பண்ணுற மெட்டீரியலும் சரிங்க, குவாலிட்டி ஒன்று தான்.
okay
என்னென்னா பேஸ்ட் ஆன் your budget மாதிரி கொஞ்சம் ஸ்கொயர் ஃபீட் மட்டும் மாறும், அவ்வளோதான். யா
ஓகே சார். ஏன்னா ஒன் பிஹெச்கேலேயே வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோலாம் வச்சு ஒரு வீடு வந்து நான் இங்கே தான் பார்க்குறேன் ஃபுல் ஸ்பேஸில்.
எஸ் எஸ் எஸ்
ஏன்னா குட்டி குட்டியாக விண்டோஸ் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும்.
இருக்கும். மீன்ஸ் இந்த வில்லா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக இருந்தால் கூட கன்ஜஸ்டட் ஃபீல் வராது.
கண்டிப்பாக. ஏன்னா நல்லா ஸ்பேஷியஸாக தான் ஃபீல் ஆகுது.
இல்லை, எஸ் எஸ்
வெளியிலேருந்து பார்க்கும்போதே சொன்னேன் இல்லையா, ஒரு ஒன்றே கால் சென்ட்டுக்குள்ளே வீடு கட்டின மாதிரி இல்லை, நல்லா ஒரு ரெண்டு சென்ட்டுக்கு மேலே இடம் எடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த லுக் இந்த வீட்டில் கிடைக்குதுங்க.
கரெக்டாக மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த ஒன் பிஹெச்கே வீடு நான் வாங்கணும் அப்படின்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாங்கிறது என்ன வச்சுருக்கீங்க சார்?
இப்போ உங்களோட ஃபேமிலியிலே வச்சுக்கோங்க, ஃபேமிலியில் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ ஒரு ஃபாதர் அண்ட் சன்னோ யாராக இருந்தாலும் சரி, தேர்ட்டி தௌசண்ட் ஃபேமிலி இன்கம் இருந்தாலே போதும். உங்களுக்கு வந்துட்டு உங்கள் சேலரிஸ் தேர்ட்டி தௌசண்ட் மினிமம் இருக்கணுங்க.
ஓகே
இருந்ததுன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி வருவாங்க.
ஓகே
அப்படி இருக்கும்போது முப்பதாயிரம் சம்பளம் இருந்தாலே, மீன்ஸ் ஃபேமிலி இன்கம் முப்பதாயிரம் இருந்தால் கூட நம்ம இந்த வில்லா வாங்க முடியும்.
ம் ம் Okay, super. ஏன்னா இப்போ இண்டிவிஜுவலாக ஒரு பர்சனோட சேலரி இல்லைங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க, நீங்கள் பதினஞ்சாயிரம் ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு இருந்தால் கூட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சேலரி இருந்தால் கூட நம்ம அதுலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இல்லையா?
ஆ பேங்கிங் லோன் வந்துட்டு உங்களோட ஃபேமிலி இன்கம்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்ட் தான் எடுத்துப்பாங்க அவங்க. யா,
ஓகே, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும்போது இந்த வீட்டுக்கு பர்டிகுலராக முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட இன்கம் இருந்தால் போதும். ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம லோன் போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். எஸ். ஸோ இப்போ உங்கள் பட்ஜெட் ஒரு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு டூ பிஹெச்கே பார்க்குறீங்களா?
Okay okay
அந்த வேரியன்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க போகலாம். இது வந்துட்டு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் சென்ஸுங்க.
okay
and build up area பார்த்தீங்கன்னா six fifty nine square feet பண்ணியிருக்கோம் நம்ம. Yeah, so north facing site.
okay
இது ப்ராஜெக்ட் நான் காமிக்கிறது எல்லாமே சோல்ட் அவுட் தாங்க. இனி எல்லாமே நம்ம செய்கிற புக் அண்ட் பில்டு தான் இருக்கும்.
okay okay
ஸோ அதை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன் இப்போ.
ஓகே.
யா
இல்லை, கேகே பில்டர்ஸ் ஆல்மோஸ்ட் எப்போவுமே புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தோன்னே எல்லோரும் ரெடி டு மூவ்னு நினச்சிருவாங்க.
யா இந்த மாதிரி வில்லா அந்த பட்ஜெட்டுக்கு கட்ட முடியும்னு தான் இந்த மெயினாக எக்ஸாம்பிளாக காமிக்கிறோம். இப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்க, முப்பத்தி மூணு லட்சம் வீடு எப்படி வரும்னு தெரியாது இல்லையா?
ஓகே.
ஸோ அவங்களுக்கு தான் இந்த மெயினாக இந்த வீடியோ நம்ம காமிக்கிறது.
ம் ம் Okay okay sir.
இதில் பார்த்தீங்கன்னா ஹால் பார்த்தீங்கன்னா டென் பை சிக்ஸ்டீன் கொடுத்துருக்கோங்க. தென் ஹாலுக்கு டைரெக்டாக ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா டென் பை சிக்ஸுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே
டென் பை சிக்ஸ் கிச்சன் கொடுத்துருக்கோம். வித் ஃபுல்லி மாடலராக கொடுத்துருக்கோங்க.
okay okay ம்
மீன்ஸ் வெறும் base unit மட்டும் கொடுக்காம கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்துட்டு பிளான் பண்ணுறோம். இதெல்லாம் ஆஃபருங்க.
ஓகே
இந்த உங்க உங்களோட வீடியோவில் பார்த்து புக் பண்ணுற கஸ்டமர்ஸ் இமீடியட்டாக புக் பண்ணுற ரெடியாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாடலில் கிச்சன் புக் பண்ணுற வீடெல்லாம் உங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறோம் நம்ம.
ஓகே.
யா,
அதர்வைஸ் நம்ம வீடியோ பார்க்காம வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதுவும் பர்டிகுலராக இந்த பர்டிகுலர் டைம் தான் இந்த ஆஃபர் சொல்லுவாங்க.
ஒரு டைம் ஒரு offer is a limited time process தானேங்க. So limited time வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்கும்.
okay
அது எவ்வளோ சீக்கிரம் அவங்க கஸ்டமர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க அது பெனிஃபிஷியலாக போகும். யா, ஆஃபர்ஸ் கொடுக்க நாங்கள் ரெடி, வீடு கட்ட நீங்கள் ரெடியாக இருந்தால் ஓகே.
ஓகேங்க, சூப்பருங்க சார்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காமன் வாஷ்ரூம் கொடுத்துருக்கோம் இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும். தென் டென் பை டென்னுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோங்க இந்த பக்கம்.
ஓகே
அதுக்கும் நம்ம வித் வார்ட்ரூபோட பண்ணியிருக்கோம். செமி ஃபர்னிஷ் இன்டீரியர் கூட பண்ணியிருக்கோங்க.
ஓகே
தென் அதுக்கு ஆப்போசிட் இன்னொரு பெட்ரூம் ஒரு டென் பை எயிட்டுங்க சைஸில் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கு.
பண்ணி கொடுத்துருக்கோம்.
நமக்கு வார்ட்ரோபும் இவங்களே கொடுத்தாச்சு. அண்ட் அதே மாதிரி லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கு. ரெண்டு ரூம்ஸ்க்குமே பண்ணியிருக்கு. காமனாக டாய்லெட் பாத்ரூம் கொடுத்தாச்சு இல்லையா?
ஆ காமன் வாஷ்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். யா
ஓகே, ஏன்னா முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் பட்ஜெட் அப்படிங்கும்போது இது பார்க்குறப்போ வந்து சும்மா ஒரு ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்பியரன்ஸ் இருக்குது.
எஸ் எஸ் எஸ்
ஃப்ரண்ட்டில் எலிவேஷன்லேருந்து உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய இன்டீரியர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து.
இல்லை, இதுலேயே நீங்கள் one or two lakhs add பண்ணீங்கன்னா இதே பிளான் எடுத்து டூ பாயிண்ட் ஃபைவ் சென்ஸுக்கு நம்ம பிளான் பண்ண முடியும்.
ஓகே
அப்படின்னா உங்களுக்கு நியூ கார் பார்க்கிங் ஸ்பேஸும் கிடைக்கும். ஒரு thirty eight to thirty nine லேக்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஸும் கிடைக்கும். நீங்கள் இப்போ இந்த வீடியோலேயே பாருங்கள், நீங்கள் அதுவும் நம்ம காமிக்கிறோம். Thirty thirty eight lakhs to forty lakhs பட்ஜெட்குள்ளே போகிற ஒரு வேரியன்ட் இருக்குங்க, அதுவும் நீங்கள் பாருங்கள்.
okay, அடுத்ததாக thirty ஓகே, இப்போ நம்ம காமிச்ச இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு ஒன்றே முக்கால் சென்ட்லேயே நல்லா ஸ்பேஷியஸாக ஹாலு, மாடுலர் கிச்சன், ரெண்டு பெட்ரூம், காமனாக ஒரு வாஷ்ரூம், வெளியில் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே ஒரு வாஷ்ரூம் கொடுத்துருக்காங்க.
வாஷ்ரூம்
இது எல்லாம் சேர்ந்து தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ஆல்ரெடி நம்ம சிங்கிள் பிஹெச்கேக்கு சொன்னீங்க இல்லையா, இப்போ தேர்ட்டி த்ரீ லேக்ஸில் நான் இங்கே வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ?
எஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னாங்க ஒரு forty to forty five thousand income வரணும்.
ம்
ஆர்எல்ஸ் நீங்கள் டவுன் பேமெண்ட் கொஞ்சம் அதிகமாக பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஃபேமிலி இன்கம். ம் ம்
ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒரு five to six lakhs down பேமெண்ட்டும், ஆர்எல்ஸ் நீங்கள் வந்துட்டு ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட நீங்கள் வந்துட்டு சேலரி ஏர்ன் பண்ணுறீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் கேல்குலேஷன் தான்.
சேலரி.
நீங்கள் வீடு வாங்க வரதுக்கு முன்னாடி எனக்கு லோன் கிடைக்குமான்னு கேள்வியை விட ஃபஸ்ட்டு திங் என்னென்னா உங்களுக்கு லோன் கிடைக்குமா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ஓகே
எப்படின்னா உங்களோட சேலரி ப்ராப்பராக கிரெடிட் ஆகுதுங்களா, சேலரி ஸ்லிப் இருக்குங்களா, பேங்க் ஸ்டேட்மெண்ட் ப்ராப்பராக இருக்குங்களா.
ஓகே
ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்து முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் டுவெண்ட்டி லேக்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வில்லாவை எடுத்துக்கலாம்.
ம்
யா உங்களோட சேலரியிலிருந்து அறுபது சதவீதம் டு அறுபத்தஞ்சு சதவீதம் தான் பேங்க் லோன் எடுத்துப்பாங்க, ப்ராப்பர் பேங்கிங் லோன்ஸ்.
ஓகே okay
என்பிஎஃப்சியில் பண்ணோம்னா நம்ம எக்ஸ்ட்ரா பண்ண முடியும். பட் ஆனால் ஒரு proper banking with proper rate of இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணும்போது நீங்கள் இந்த இந்த நீங்கள் இதுவே இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து கிளாரிஃபை ஆகிக்கலாம்.
okay, CIBIL must.
CIBIL is must. Yeah CIBIL ப்ராப்பராக இருந்து இந்த சேலரி எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா உங்களுக்கு ப்ராப்பராக இருந்துச்சுன்னா வண்டி எடுத்துகிட்டு சைட்டுக்கு வாங்க, வீடை புக் பண்ணுங்க.
Okay ஓகே சார், வாங்க. அப்படியே தேர்ட்டி த்ரீ லேக்ஸில் வீடு எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, நல்ல லக்ஸூரியஸ் லுக் இருக்குது. ஸோ இந்த வீட்லேயுமே
ஆஸ் I always said, நம்ம வந்துட்டு நீங்கள் இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் சரிங்க, ஒன்றரை கோடிக்கு வாங்கினாலும் சரிங்க, எங்ககிட்ட project quality is same for everything. ஏன்னா எல்லா வீடு தான், எல்லாருமே கஸ்டமர், எல்லாருக்குமே ட்ரீம் ஹவுஸ் தான்.
ம்
அதை ஃபுல்ஃபில் பண்ணுறது கேகே பில்டர்ஸோட பிளானுங்க.
Okay sir, super. So thirty three lakhs budget இந்த வீடுங்க, இப்போ பார்த்த வீடு. இதே நீங்கள் வந்து அப் டு ஒரு தேர்ட்டி எயிட் லேக்ஸ் வரைக்கும் போகிற மாதிரி இருந்தால் லேண்ட் ஏரியா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி பார்க்கிங் ஸ்பேஸ்லாம் வந்து இன்னும் எங்களால் கொடுக்க முடியும். அந்த வீடையும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யா ஒரு ரெடி டு ஆக்குபை ரெண்டு வில்லாஸ் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
போயிடலாமா சார்?
Because நிறைய என்கொயரிஸ் எனக்கு ரெடி டு ஆக்குபை வரனால ஒரு டூ வில்லாஸ் மட்டும் நாங்கள் ரெடி டு ஆக்குபை பிளான் பண்ணியிருக்கோங்க.
okay. ம் ம்
இந்த வீடியோட எண்டில் நீங்கள் அதையும் பார்ப்பீங்க.
Okay sir.
ரெடி டு ஆக்குபை வில்லாஸ் பார்க்கலாம் அடுத்த வேரியண்ட்டாக. ஓகேங்களா?
Okay sir. K K Builders பொறுத்த வரைக்கும் ரெடி டு மூவ்ல பண்ணுறது இல்லைங்க. பட் இந்த ப்ராஜெக்டில் பர்டிகுலராக ரெண்டு வீடு மட்டும் ரெடி டு மூவ்ல இருக்குது. ஸோ இது எல்லாமே புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு. கஸ்டமர்கிட்ட கீ ஹேண்ட் ஓவரும் பண்ணியாச்சு. ஸோ அந்த ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தால் கூட ஃபியூ பிளாட்ஸ் மட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம்.
இருக்கு. எஸ்,
அதர்வைஸ் ரெடி டு மூவ்ல வேணும் அப்படின்னா நாங்கள் இந்த வீடியோவோட எண்டில் அந்த வீடும் காமிக்கிறோம். நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணலாம். இப்போ புக் அண்ட் பில்லில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம டுவெண்ட்டி லேக்ஸில் பார்த்துருந்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேர்ட்டி த்ரீ லேக்ஸில் வந்துட்டு எப்படி டூ பிஹெச்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. அதை தென் உங்களுக்கு தேர்ட்டி எயிட் லேக்ஸ் பட்ஜெட்லேயும் வந்து புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு வீடு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெடி டு மூவ்ல இருக்குது. ஸோ இது என்ன பிளானில் இருக்குது, என்ன பட்ஜெட் அப்படின்னு சொல்லிடுங்க சார்.
யா ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two point five eight cents land area வருங்க.
ஓகே
நார்த் ஃபேஸிங் சைட்டுங்க. நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் கொடுத்துருக்கோம். வித் கார் பார்க்கிங்கோடு இருக்குங்க.
ஓகே
டோட்டலி எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்ட் பண்ணியிருக்கோம். உள்ளே வாங்க பார்க்கலாம்.
ஓகே
ஸோ என்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறது என்னென்னா, இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸும் செங்கலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு கேட்பாங்க.
different.
Literally mind set தான் டிஃப்ரென்ஸ், மற்றபடி எதுவுமே கிடையாதுங்க.
Okay
தடாகம்ல இருந்து வர செங்கல் வந்து நல்லா இருந்தது, நல்ல குவாலிட்டியாக இருந்தது.
okay.
தென் தடாகம் க்ளோஸ் பண்ணனால we are not taking from there. But fly ஆஷ்னு பார்த்தீங்கன்னா எக்கானமிக்கலும் நல்லா இருக்குது, தென் கம்ப்ரெஷன் ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்குது. அப்புறம் இப்போ நீங்கள் உள்ளே நிற்கிறீங்க, ஹீட் அப்சர்ப்ஷன் இருக்குங்களா?
இல்லை, வெளியில் பயங்கர ஹீட்டாக தான் இருக்குது ஆஃப்டர்நூன் டைம். பட் உள்ளே வந்தோடனே அந்த சில்னஸ் தான் இருக்குது.
சில்னஸ் இருக்கும். எஸ் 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 எல்லா பில்டிங்கும் ப்ராப்பராக பில்ட் பண்ணோன்னா எந்த ப்ராடக்ட்னாலும் நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியுங்கிறது இதான் கான்செப்ட்டுங்க
ஓகே, ஏன்னா மேக்ஸிமம் வந்து ஃப்ளை ஆஷ் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதில்ல. பட் நீங்கள் அதுவும் ஓப்பனாகவே சொல்லியாச்சு, நாங்கள் ஃப்ளை ஆஷில் பண்ணுறோம் அப்படின்னு.
சொல்லியிருக்கோம். எஸ் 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 ஏன்னா நான் லிட்ரலி இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இதுதான் விஷயம்னு மைண்ட் செட் பண்ணி வந்தீங்கன்னா நமக்கும் நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஈஸியாக இருக்கும். இது ப்ராஜெக்ட் வந்து ஜஸ்ட் ஃபார் ரீச் மாதிரி கிடையாது.
ஓகே.
நிறைய பேர் பார்க்கணுன்றது கிடையாது, நிறைய பேர் கூப்பிட்டு ஜஸ்ட் இது பண்ணணும் கிடையாது. ஒரு வீடு வாங்கணும் விருப்பப்படுறவங்க க புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கவங்களுக்கான ஒரு மெயினான வீடியோ தான்.
ம் ம்
அதெல்லாம் கிளியர் கட்டாக ஒரு ஒரு திங்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. யா
ஓகே சார். ஏன்னா எப்படியோ கஸ்டமராக நீங்கள் வந்து சும்மா வீடியோ ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் சொல்கிறதில்ல, இல்லை கஸ்டமர் இங்கே வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒளிச்சு மறைச்சு அதெல்லாம் எதுவும் சொல்கிறதில்ல.
சொல்கிறது ஃபே ஒரு ஃபேக் கமிட்மெண்ட் கொடுக்கறது கிடையாதுங்க. ஸோ நீங்கள் எல்லாமே லைவாக பார்க்குறீங்க, எல்லாம் வீடாக தான் பார்க்குறீங்க. அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வா பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். தென் டைரெக்டாகவே விசிட் பண்ணி பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
ஓகே சார். இப்போ இந்த பார்க்கிங் ஏரியாவோட சைஸு?
பார்க்கிங் ஏரியா வந்துட்டு தேர்ட்டின் பை சிக்ஸ்டீன் மாதிரி கொடுத்துருக்கோங்க. ஒரு கார் பார்க்கிங், ஒரு பைக் பார்க்கிங் மாதிரி கொடுத்துருக்கோம் நம்ம.
Okay
தென் உள்ளே வந்துட்டு என்ட்ரன்ஸ் ஹாலுங்க.
okay
doors as usual நாங்கள் ஸ்டீலில் யூஸ் பண்ணுறோம் இப்போது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென் பை சிக்ஸ்டீன் ஹால் வருதுங்க.
ஓகே
அதுக்கு டைரெக்டாக பேரலாக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு kitchen with is ten by eight.
அது மாடலர் கிச்சனில் பண்ணி பக்காவாக வச்சுருக்கோங்க.
ஓகே,
ஒரு ரெடி டு ஆக்குபை வில்லா வரும்போது நீங்கள் ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லைங்க, காட்டு அண்ட் உங்கள் உங்களோட you use பண்ணுற திங்ஸ் மட்டும் எடுத்து எடுத்துகிட்டு டேரெக்டாக உள்ளே வந்துக்கலாம்.
கிளாத்ஸஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும்.
அந்த அளவுக்கு பக்காவாக இபி, வாட்டர், ஹவுஸ் டேக்ஸ் எல்லா கனெக்ஷனும் வந்துருச்சு.
ஓகே. ஓ, எல்லாமே கிளியர் பண்ணி வச்சுருக்கீங்க இப்போது.
எல்லாம் கிளியர் பண்ணி வச்சிருக்கோம். This is ready for the sale. But இந்த மாதிரி கேகே பில்டர்ஸ் எப்போ பண்ண மாட்டோம்.
Okay, super sir.
நாங்கள் இது மாடல் ஹவுஸாக பிளான் பண்ணோம். It's which is ready, we are planning to sale for ready to occupy.
Okay sir.
கிச்சனுக்கு back சைடில் யூட் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குங்க, which is utility space. So இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாஷ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ உங்கள் கடப்பா அந்த மாதிரி வச்சு இங்கே வாஷ் பண்ணிக்கலாம். இங்கே
ஓகே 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 ஓகே.
ஒரு த்ரீ ஃபீட் கேப் இருக்குங்க.
வீடு சுற்றியுமே நல்லா கேப் விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு.
யா, மீன்ஸ் ரெண்டு சைடுமே த்ரீ த்ரீ ஃபீட் கேப் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பர்சன் போயிட்டு வர அளவுக்கு இருக்குங்க.
ஓகே ஓகே சார்.
ஏன்னா இந்த two point five cents land ஏரியாவில் இவ்வளோ காம்பேக்டாகவும் which is not கன்ஜஸ்டடாகவும் நல்ல ஸ்பேஷியஸாக தெரியக்கூடிய மாதிரி பிளான் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஆ ஆ Okay sir. North ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சா கூட உங்களுக்கு வந்துட்டு சவுத் ஃபேஸிங்கில் கிச்சன் ஸ்பேஸ் இல்லையா, கொஞ்சம் இன்னும் காத்தோட்டமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பேக் எண்ட் ஒன்று வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்கு.
இருக்கும். எஸ் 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 கொடுத்துருக்கோம்.
ஓகே
தென் இது அப்படியே பேரலி இதுக்கு ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோங்க, which is ten by ten.
Okay. இதுவும் ஃபுல்லாக wardrobe, dressing எல்லாமே பண்ணியிருக்கு.
Yes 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 semi furnish interior பக்காவாக பண்ணி கொடுத்து ரெடியாக இருக்குங்க இந்த வீடு. ஸோ ரெடி டு ஆக்குப்பையில் இம்மீடியட்டாக குடி வரணும்னு நினச்சா நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வில்லா புக் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே சார். என்ன
இது போக இன்னொரு வேரியண்ட்டும் இருக்குது, த்ரீ பிஹெச்கே.
ஓகே, ஏன்னா ஸ்டடி டேபிள் முதற்கொண்டு எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்கு.
ஏன்னா ஒரு வீடு கட்டணுங்கிறது அத்தியாவசிய தேவை, என்னென்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அதெல்லாம் பண்ணி இதை பார்த்து நம்ம பண்ணியிருக்கோம் பில்டிங்கை.
Super sir.
S. So இந்த இந்த பெட்ரூம் டைரக்ட் அப்படி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் வாஷ்ரூம் தாங்க.
ஓகே.
வீட்டுக்குள்ளே காமன் வாஷ்ரூம் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
தென் வந்துட்டு இங்கே ஒரு bedroom ten by ten bedroom கொடுத்துருக்கோம்.
ஓகே
யா, எல்லா ஏரியாவுக்கும் நம்ம ஃப்ரெஞ்ச் விண்டோ தான் நம்ம யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோங்க. எதுவுமே நார்மல் சைஸ் விண்டோ நம்ம போடவே இல்லை. மெயின் திங், ஒரு நம்ம உள்ளே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்துட்டு கன்ஜஸ்டடாகவோ நம்ம வந்துட்டு வென்டிலேஷனோ மூச்சு விட முடியாத மாதிரி வைக்கக்கூடாது.
ஓகே
நம்ம வந்துட்டு ஒரு வில்லாக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே வரும்போது ப்ரீத்திங் ஸ்பேஸும் லைட்டும் ஏரும் பக்காவாக இருந்தாலே வாஸ்துவும் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே
ஸோ அதெல்லாம் வந்துட்டு எல்லாம் பக்காவாக பார்த்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோங்க.
ஓகே சார். ஏன்னா வீடு அப்படிங்கும்போது நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கணும், வெளிச்சமாகவும் இருக்கணும். ஸோ நான் சொன்னேன்ல, ஒரு இருபத்தஞ்சு இருபது லட்ச ரூபா பட்ஜெட்லேயும் சேம் டைப் ஆஃப் விண்டோ தான். இங்கே வந்து நம்ம இதை ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்லேயும் சேம் டைப் ஆஃப் விண்டோ தான்.
ஃபார்ட்டி லேக்ஸ் வருது. எஸ்
மெயின் டோரும் சரி, ரூமுக்கு போட்டிருக்கக்கூடிய டோர்ஸும் சரி, எல்லாமே குவாலிட்டி எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. பக்கா சேம். அந்த வீட்லேயும் அதே குவாலிட்டி தான், இந்த வீட்லேயும் அதே குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க.
எஸ். ஸோ நம்ம இப்போ நெக்ஸ்ட் வேரியண்ட்டாக ஃபார்ட்டி ஃபிஃப்டி டூ லேக்ஸ் பட்ஜெட்டில் three B H K duplex villa plan பண்ணுறோம். இது இது வந்துட்டு எங்களோட பிளான் ரெடி டு ஆக்குபையில் இருக்கிறதுங்க.
Okay
இந்த மாதிரி கஸ்டமைசபிள் பிளான் நிறையாவே இருக்குது.
okay
நீங்கள் ஒரு பட்ஜெட் அதை சொன்னா இல்லையா, உங்களோட எலிஜிபிலிட்டி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Sixty five percent of salary fix பண்ணிக்கோங்க. சிபில் பக்காவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு மைண்ட் செட் பிளான் இருந்ததுன்னா வாங்க, அந்த பிளானை கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். எலிவேஷன் மட்டும் ஸ்டாண்டர்டாக இருக்கும், மற்றபடி இன்டீரியர் என்ன பிளானோட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே okay
special ஆஃபராக ஃப்ரீ இன்டீரியர் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஏன்னா இது வந்து ரெடி டு மூவ்ல நம்ம மாடல் ஹவுஸ்க்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது. ஸோ that நம்ம எப்படி சேல் பண்ணி தான் ஆகணும், அதனால ரெடி டு மூவ்ல கொடுத்தாச்சு. அதர்வைஸ் இதையும் நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா இருக்குது, எனக்கு வந்து கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருங்க, எனக்கு வந்து டியூப்ளெக்ஸ் மாடலில் கொடுத்துருங்க அப்படின்னாலும் அஃப்கோர்ஸ் முடியும். இல்லை எனக்கு வந்து கார் பார்க்கிங் இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருங்க, எப்படினாலுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபோர் சென்ஸ் பில்டிங் வேணும், ஃபோர் சென்ஸ் லேண்ட் ஏரியா ஒரு டூப்ளெக்ஸ் டைப் வில்லா வேணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ண முடியும்.
Okay
Because இது ஒரு டிடிசிபி பிக்கஸ்ட் ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு எடு எந்த இதுவும் எடுத்துக்கலாம். அண்ட் மெயின் திங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கரில் லேண்டு போட்டுட்டு நாலரை ஏக்கர் லேண்டாக மாதிரி கொடுக்குற டைம் நம்ம கிடையாதுங்க.
okay
ஒரு இடம் பார்த்தீங்கன்னா வீடாக உருவாக்கி அந்த வீடை ஊராக உருவாக்கி நாங்கள் வெளியே வரோம்.
okay super. K K Builders ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறோன்னா அது மினி ஒரு டவுனாக மேக் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் போகிறோம்.
so மேக் பண்ணி வெளியே வந்து ஒன்றும் இல்லை, எயிட்டி டூ ஃபேமிலி வந்துச்சுன்னா it's mini down, அவ்வளோதான்.
கண்டிப்பாக
இந்த ஏரியா டெவலப் ஆகும். இதுக்கு பக்கத்தில் இருக்க லேஅவுட் போட்டு நீங்கள் டெவலப் பண்ணலாம். ஒரு சும்மா ஒரு நாலு ஏக்கர் லேஅவுட் போட்டு ஆர்ச் போட்டு காம்பவுண்ட் போட்டோன்னு சொல்லிட்டு லேண்டாக கொடுத்துட்டு நீங்கள் எப்போ லே வீடு கட்டுவீங்கன்னு வெயிட் பண்ணுற டைம் நம்ம கிடையாது. நம்ம கிட்ட கட்டினா வீடாக மட்டும் தான் கட்ட முடியுங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பண்ணுறோம். குவாலிட்டி டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிக்கலாம்.
Okay sir, super. So இந்த வீடு வந்துட்டு ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டுங்க.
பட்ஜெட்டில் வரும்.
ரெடி டு மூவ்ல நீங்கள் இம்மிடியேட்டாக குடி வரலாம். ஏன்னா வாட்டர் டேக்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு, கனெக்ஷன் வந்துருச்சு. வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க, இந்த ரூமுக்கு அந்த ரூம் பெட்ரூமுக்கும் சரி,
ஜஸ்ட் காட்டு சோஃபாஸ் அண்ட் உங்களுக்கு கிளாத்ஸ் மட்டும் எடுத்து உள்ள வாங்க, நீங்கள் குடி வர ஆரம்பிச்சிடலாம்.
மற்றது எல்லாமே இங்கேயே இருக்குங்க.
Yes yes
புக் அண்ட் பில் கான்செப்டில் நம்ம ரெண்டு வீடு வந்து வேரியேஷன் சொல்லியிருந்தோம்.
yes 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 ready to ஆக்குப்பையில் கொடுத்துட்ருக்கோங்க.
இந்த ரெண்டும் தான் இப்போ நம்ம ready to மூவ்ல கொடுக்கறது இல்லை.
ஸோ என்னோட ரைட் சைடில் பார்க்குறது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு thousand one thousand two eighty square ஃபீட்டில் பில்டப் ஏரியாவில் ஒரு த்ரீ பிஹெச்கே பண்ணியிருக்கோம். வித் செமி ஃபர்னிஷ்ட் இன்டீரியரோட பண்ணி வச்சிருக்கோங்க.
Okay
so அந்த வீடியோ நம்ம இது கூட ஆட் பண்ணுறோம். அண்ட் then என்னோட left side நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா same two point five five cents land ஏரியாவில் ஒரு எயிட் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு டூ பிஹெச்கே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணியிருக்கோங்க.
okay sir,
இது ரெண்டுமே ரெடி டு ஆக்குப்பைங்க.
okay sir.
ஸோ டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி லேக்ஸும் த்ரீ பிஹெச்கே ஃபிஃப்டி டூ லேக்ஸும் வருதுங்க.
மற்றபடி இது ரெடி டு மூவ்ல நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். ஏன்னா வாட்டர் டேக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க.
பண்ணி ரெடியாக இருக்குங்க.
இல்லை நீங்கள் இதே மாதிரி வீடு பார்த்துட்டு புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் கூட இப்போ ஃபியூ சைட்ஸ் அவைலபிளாக இருக்குது இல்லையா?
Yes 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 few limited size மட்டும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ as ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க, ஒரு வில்லாவாக பார்க்குறீங்க, லேண்ட் இல்லாமல் வில்லாவாக பார்க்குறவங்கன்னா கீழே கொடுத்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள்.
Okay
உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணித்தரோம், உங்கள் ட்ரீம் ஹவுஸ்க்கு பெஸ்ட்டான ட்ரீம் ஹவுஸ் நாங்கள் பண்ணி கொடுப்போம் ஆல்ரெடி குவாலிட்டியில். ஆனால் பெஸ்ட் ஆஃபரும் சேர்த்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. Yeah thank you.
okay sir, thank you thank you so much. இந்த ரெடி டு மூவ்ல இந்த வீடு புக் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை புக் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் விபாசா ஹோம்ஸ் வந்துட்டு பெஸ்ட் ஒன்னுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகிறதுக்கான ஒன் அண்ட் ஒன்லி ப்ராஜெக்ட்னு கேட்டிங்கன்னா கேகே பில்டர்ஸோடது இந்த ப்ராஜெக்ட் ஒன்று தான்.
Yeah Coimbatore உக்குள்ளே இருபது லட்ச ரூபாயிலிருந்து அறுபது லட்ச ரூபாக்குள்ள நல்ல லக்ஸரியான ஒரு இண்டிபெண்டன்ட் வில்லா வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? விபாஷா ஹோம்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கேகே பில்டர்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், விபாஷா ஹோம்ஸ் பார்த்து விசிட் பண்ணுங்கள். Periyanaickenpalayam பஸ் ஸ்டாப்ல கரெக்டாக மூணு கிலோமீட்டர் வருது. Highlight the three kilometres. ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது you had be clear, இந்த மைண்ட் செட்டில் நீங்கள் கிளியர் பண்ணிட்டு வாங்க, புக் பண்ணுங்கள், பெஸ்ட்டு வில்லாவே எடுத்துக்கோங்க. Thank you.
Sure.